வணக்கம் தலைமைகளே. மாபெரும் தாக்குதலுக்கு உள்ளாகி மாபெரும் உயிர் சேதத்தை சந்தித்து நடுங்கி கிடக்கிறது பாகிஸ்தானின் பேடி இராணுவம். சனிக்கிழமை இரவு சரியா பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆப்கானிஸ்தானின் தாலிபான் இராணுவ வீரர்கள் இரவு பத்து மணிக்கு ஆரம்பிச்சு இரவு முழுவதும் பாகிஸ்தான் இராணுவ நிலைகள் மீது கடுமையாக தாக்குதல் நடத்தி ஐம்பத்தி எட்டு பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். முப்பது பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் கொடும் காயப்பட்டிருக்கிறார்கள். இருபத்தி ஐந்து நிலையங்கள், இராணுவ நிலையங்களை தலிபான்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். மிகப்பெரிய வெற்றியாக தலிபான் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் பாகிஸ்தான் பேடி இராணுவத்தின் படு தோல்வியாக இது உலகம் முழுவதும் பார்க்கப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு பதினோரு மணிக்கு மேல இந்த செய்தி உலகம் முழுவதும் பிரபலமாச்சு. இந்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான செய்தி. திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு இஸ்ரேலுடைய பிணைய கைதிகள் விடுவிக்கப்படுறாங்கன்னு சொல்லியிருந்தேன். இருபது பேர். அதுல ஒரு மாற்றம் வந்து இன்னைக்கே அவங்க விடுவிக்கப்படுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை லேட்டர் அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா ஒரு ஏழு மணிக்கு மேல, இரவு ஏழு மணி எட்டு மணிக்கு மேல இஸ்ரேல் இஸ்ரேலுடைய பிணைய கைதிகள் இரு இருபது பேர் இன்று ஒப்படைக்கப்படுறாங்க. இன்னும் இரண்டு பேர் உயிரோடு இருக்காங்கன்னு சொல்லி ஹமாஸ் தரப்பில் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை இன்னும் ரெண்டு பேர் உங்களுக்கு உயிரோடு கிடைக்கலாம். அப்ப இருபத்தி ரெண்டு ஆகுது. அந்த ரெண்டு பேரை வந்து தேடிட்டு இருக்காங்க. மீதம் உள்ளம் எல்லாமே சடலமாக தருகிறோம்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு தரதா இருந்தது, இன்னைக்கே இருபது பேர் வராங்க. அதே போல ட்ரம்ப் வந்து இஸ்ரேல் விஜயம் செய்து வெறும் நான்கு மணி நேரம் மட்டுமே இஸ்ரேல் இருக்கிறார். இஸ்ரேலுக்கு வராரு, நேராக அவங்களுடைய பாராளுமன்றமான கெனசத் போறாரு, உரையாற்றி விட்டு எகிப்து போறார். நாலு மணி நேரம் தான் இஸ்ரேல் இருக்காரு. எகிப்து சென்று அரபு தலைவர்களை சந்தித்து இதற்கடுத்து என்ன பண்ணலாம், காசாவில் என்ன பண்ணலாம், யார் ஆட்சி செய்வது என்பதை குறித்து பேச போறார். இது ஒரு இஸ்ரேலில் ஒரு முக்கியமான செய்தி. இதை ஆப்கானிஸ்தானின் தகவலை தெரிவித்தது ஆப்கானிஸ்தான் அரசின் செய்தி தொடர்பாளர் ஜபிபுல்லா முஜாஹித். இவர் தான் செய்தி தொடர்பாளர். இவர் தெரிவித்தார், பாகிஸ்தான் பேடி ராணுவம் வழக்கம் போல உலகம் முழுவதும் இந்த செய்தி பரவணுனே எந்தவித ஆதாரமுமின்றி எங்கள் தரப்பில் முப்பது இராணுவ வீரர்கள் மட்டுமே பலியாயிருக்காங்க. ஆனால் நாங்கள் தாக்குதல் நடத்தினதுல இருநூறு ஆப்கான் தாலிபான்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. சரி, ஒரு பொய்யான செய்தியை சொல்லிட்டு இருக்காங்க. உலகம் அதை நம்ப தயாரால. ஏன்னா இரண்டு பேருக்குமே முந்தைய வரலாறு பார்த்தாலே புரியும். பாகிஸ்தான் பேடி இராணுவம் தொடர்ச்சியாக தோல்விகளையே பெற்ற பேடி இராணுவம் அது. அவர்கள் தொடக்க காலத்திலிருந்தே இந்தியாவுடன் போரிட்டு தொடர்ச்சியாக தோல்வி சந்திப்பாங்க. அவர்களுடைய நாடு துண்டாடப்பட்டு இந்தியாவால் பங்களாதேஷம் பிரித்து கொடுக்கப்பட்டது. அதே சமயத்தில் ஆப்கானிஸ்தானுடைய வரலாறு நிச்சயமாக வீர வரலாறுக்கு சொந்தமானது.
ரஷ்யான்னு சொல்லக்கூடாது, சோவியத் யூனியனையே பின்வாங்க செய்தவர்கள் இந்த ஆப்கான் இராணுவ வீரர் வீரர்கள். அதே போல அமெரிக்கா என்று சொல்லக்கூடாது, அமெரிக்க கூட்டுப்படையவே பின்வாங்க வைத்தவர்கள் இந்த ஆப்கான் இராணுவ வீரர்கள். பொதுவாக நமக்கு ஒரு கருத்து இருக்கும், இராணுவம் என்றால் மிகப்பெரியதாக இருக்கணும், எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கணும், அதிக ஆயுதங்கள் இருக்கணும்னு சொல்லி ஒரு தவறான கற்பனை இருக்கும். நம் தரப்பில் குறைவாக நாம் இருந்தாலுமே தீரத்துடன் வீரத்துடன் போராடும் போது வெற்றி நிச்சயம். இது ஆப்கான் வந்து உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இராணுவ ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாவே இன்னைக்கு பாகிஸ்தான் உலக எண்ணிக்கை உலக வரிசையில் பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு நாடை கணக்கு போடுவாங்க, அவ்வளோதான் மிலிட்ரி இராணுவம். அதுக்கப்புறம் இராணுவத்தெல்லாம் சொற்பமாக இருக்கும், அவங்களை கணக்கெடுக்க மாட்டாங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு நாடுகளில் பன்னிரெண்டாவது இடத்தில் இருப்பது பாகிஸ்தான். எண்ணிக்கையில் பெரியது. இராணுவ வீரர்கள், போர் விமானங்கள், டாங்குகள், கப்பல்கள் மிகப்பெரிய எண்ணிக்கை சொந்தமானது. அதே சமயத்தில் ஆப்கானிஸ்தான் நூற்றி இருபத்தஞ்சாவது இடத்துல வரும், ரொம்ப பின்தங்கி போகும். அவங்க கிட்ட போர் விமானம் பெருசாக இல்லை, டாங்குகள் பெருசாக இல்லை, கப்பல்கள் எதுவுமே இல்லை, எந்த வித வசதிகளுமே இல்லை. அப்போ எண்ணிக்கையில் மிக சொற்ப எண்ணிக்கையில் இருப்பாங்க ஆப்கான், மிகப்பெரியதாக இருக்கிறது பாகிஸ்தான். ஆனால் தொடர்ச்சியாக வெற்றி வரலாறுக்கு சொந்தமானது ஆப்கானிஸ்தான். இது ஏன் சாத்தியம் அப்படின்னா, ஒன்று அவர்கள் நிலப்பரப்பு. பாகிஸ்தான் நாட்டுக்கு எண்பது சதவீதம் அதே அளவு பெரிதாக இருக்கும் ஆப்கானிஸ்தான் நாடு. ஆனால் அவங்களுடைய நிலப்பரப்பு மறைந்து இருந்து சண்டையிடுவதற்கு ஏதுவான கொரில்லா போர் முறைக்கு ஏதுவான மலை பிரதேசங்கள், குகைகள் குகைகள் உள்ள பிரதேசம் ஆப்கானிஸ்தான். அது இயற்கை அவர்களுக்கு அளித்த கொடை ஒன்று. இரண்டாவது அவர்களுடைய போர் வீரர்கள். அவர்கள் எப்பவுமே சண்டைக்கு போகும்போது திரும்பி வருவதற்கு எண்ணமா போறதே இல்லை. நேற்று கூட தாக்குதல் நடக்கும்போது அங்கு சென்ற தலிபான் வீரர்கள் எல்லோருமே தற்கொலை தாக்குதல் என்று தான் போயிருக்காங்க. இயந்திர துப்பாக்கிகள், கணக்கற்ற துப்ப குண்டுகள் எட்டு போய் திரும்பி வரமாட்டோம்னு சொல்லி போய் தான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நேற்று ஆப்கான் தலிபான்கள் நடத்திய தாக்குதலுமே கொரில்லா போர் முறை தாக்குதல் தான். இரவு பத்து மணிக்கு மேலே ஆரம்பிச்சிருக்காங்க, இரவில் மட்டுமே தாக்குதல் முடிச்சுக்கிட்டாங்க. மறைந்திருந்து தாக்குதல் நடத்தி தான் தலிபான்கள் பக்கம் ஒன்பது தலிபான்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஐம்பத்தி எட்டு பேர் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை கொன்று குவித்து காயப்படுத்தி சிலரை சிறைப்படுத்தி கொண்டு போயிருக்கலாம். பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை சிறைப்பிடித்து இழுத்து போயிருக்கலாம் தெரிய சொல்றாங்க. அது நாளைக்கு நிச்சயமாக தெரிய வரும். எதற்கு இந்த ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை? இரண்டு பேருமே சன்னி இஸ்லாமியர்கள் தான், ஒரே வகை இஸ்லாமியர்கள் தான். இவங்க சண்டை போடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த தலிபான்களுக்கு முதலில் உதவியது பாகிஸ்தான் தான். இவர்களுக்கு ஆயுத பயிற்சி, ஆயுதம் கொடுத்தது எல்லாமே பாகிஸ்தான் தான். பின்ன ஏன் இப்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க தொடர்ச்சியா? இந்த சண்டையே மிகப்பெரிய அளவில் மாறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இந்த தலிபானுக்கு முன்னில் டிடிபி என்ற ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். டிடிபிங்கிறது பாகிஸ்தானின் தலிபான் அப்படிம்பாங்க. டெஹ்ரீக் இ தலிபான் பாகிஸ்தான் அவங்க பாஷையில் அப்படி சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் இது தூங்கப்பட்டது. அது தூங்கப்பட்ட காலத்தில் மிகப்பெரிய பயங்கரவாத இயக்கம் என்று பெயர் பெற்றது. பொதுமக்களையுமே அநேக பேரை கொன்று குவித்த இயக்கம், பயங்கரவாத இயக்கம் தான் இந்த டிடிபி. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இதுக்கு ஒரு புதிய தலைவன் ஒருத்தன் வந்தான். அதுக்கு முன்னால் இந்த மூன்று தலைவர்கள் கொல்லப்பட்டு நான்காவது வந்த தலைவன் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நூர் வாலி மெக்சூத். இந்த நபர் வந்த பிறகு இந்த டிடிபி முழுவதுமாகவே மாறி போச்சு. இவன் வந்த பிறகு இவன் கொடுத்த கட்டளை என்னன்னா, எக்காரணம் கொன்றும் பொதுமக்களை பார்க்க கொல்லவே கூடாது, முழுக்க முழுக்க ஆயுதங்கள் வைத்திருக்கும் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் மட்டுமே கொல்ல வேண்டும் ஒன்று. இரண்டாவது, தேவைப்பட்டால் பாகிஸ்தான் அரசாங்க நபர்களை கொல்லலாம். இது ரெண்டு பேர்த்த தவிர எக்காரணம் கொன்றும் பொதுமக்களை குறிவைக்க கூடாதுன்னு சொல்லி இவனுடைய உத்தரவு வந்த பிறகு. இதுக்கு முன்னால பாகிஸ்தான் ஒரு பள்ளியில தாக்குதல் நடந்துச்சு, நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் பிள்ளைகள், பள்ளி பிள்ளைகள் கொல்லப்பட்டாங்க. அதுக்கே இந்த டிடிபி தான் காரணம்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் வந்த பிறகு எல்லாமே மாறி போச்சு. இந்த டிடிபியின் குறிக்கோள் என்ன அப்படின்னா, பாகிஸ்தானில் இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வரணும். சொல்லப்போனா ஆப்கானிஸ்தானில் நடக்கின்றது போல தலிபான்கள் ஆட்சியை போல ஒரு ஆட்சியை கொண்டு வர வேண்டும். இந்த ஊழல் முறை ஆட்சி, அந்நிய சக்திகளின் எடுபடி ஆட்சி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாகிஸ்தான் அரசுங்கிறது அமெரிக்காவின் கைப்பாவை அல்லது கொழுபொம்மை அப்படிங்க, பப்பட்மாங்க, கோமாளிமாங்க, அமெரிக்காவின் கோமாளி அரசு. இதை தூக்கி எறிந்து விட்டு இஸ்லாமிய ஆட்சியை கொண்டுன்னு சொல்றதுதான் டிடிபியோட நோக்கம். இவங்க கிட்ட வந்து இருபத்தி ஐயாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் கொரில்லா போர் வீரர்கள் இருப்பாங்க என்று சொல்லப்படுகிறது. சமீப காலமாக, அதுவும் இந்த புதிய தலைவன் மெக்சூத் வந்த பிறகு தொடர்ச்சியாக பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் இந்த டிடிபியால் கொல்லப்படுகிறார்கள். இதுக்கு பாகிஸ்தான் அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த டிடிபிக்கு முழு பண உதவியும் ஆயுத உதவிகளும் செய்வது இந்தியா. ஆப்கானிஸ்தானில் உள்ள தூதரகம் மூலமாக பணங்களும் ஆயுதங்களும் டிடிபிக்கு போய் சேருது. அதை வாங்கி கொடுக்கும் இந்த தலிபான்கள் அவர்கள் மண்ணில் ஆப்கானிஸ்தானிற்குள் வைத்து ஆயுத பயிற்சியும் திட்டமிடுதலுக்கான பயிற்சியும் பண்றாங்க. அந்த ஆப்கானிஸ்தான் மண்ணில் தான் பண்றாங்க. இது மொத்தத்தையுமே ஒருங்கிணைப்பது வந்து இந்திய உளவுத்துறையான ராவின் வேலை. ரா தான் இத்தனை செய்யறாங்கன்னு சொல்லி தொடர்ச்சியான குற்றச்சாட்டு. இன்னைக்குமே அதே குற்றச்சாட்டு தான் பாகிஸ்தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் இன்னைக்கு வந்து ஏன் தாக்குதல் சனிக்கிழமை இரவு நடந்துச்சுன்னா, அக்டோபர் ஏழாம் தேதி பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் ரோந்து செல்லும் போது அந்த வாகனத்தை வழிமறித்த டிடிபி பயங்கரவாதிகள் ஒன்பது பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை கொன்று குவித்தாங்க. அதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் ராணுவம் தனது விமானப்படை மூலமாக ஆப்கானிஸ்தான் தலைநகருக்குள்ள இந்த டிடிபியின் தலைவன் மெக்சூத் ஒரு வாகனத்தில் செல்கிறான் என்று சொல்லி அந்த வாகனத்தை தாக்குகிறோம் சொல்லி குண்டு போட்டதன் விளைவாக அவன் தப்பிச்சான், அவனுக்கு எதுவுமே ஆகலை. ஆனால் அங்கே சில மக்கள் பலியாயிருக்காங்க. அந்த தாக்குதலை நடத்தியது பாகிஸ்தான். தங்களுடைய மண்ணில் தங்களுடைய வான் பரப்பில் பாகிஸ்தான் அத்துமீறியது என்று கூறிதான் சனிக்கிழமை இந்த இரவு தலிபான்கள் இவ்வளோ பெரிய தாக்குதலை பாகிஸ்தான் பேடிகளுக்கு மேலே நடத்தி காமிச்சிருக்காங்க. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் தரப்புல அவருடைய அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியாவுக்கு சமீபத்தில் வந்தார், முட்டாகி அப்படிம்பாங்க. அதாவது பேச்சுவார்த்தை மூலமா எங்ககிட்ட எதையும் சாதிச்சுக்கலாம், நீங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்க, நாங்கள் எதையும் சாதித்துக் கொள்கிறோம், அதை விடுத்து எங்களுடைய வன்முறைக்கு வந்தீங்கன்னா வெற்றி பெறவே முடியாது, எங்களின் தைரியத்தை சோதித்து பார்க்காதீர்கள், தாங்க மாட்டீங்கன்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையாகவும் மாறலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு பாகிஸ்தான் இது பெரிய பிரச்சனையை மாற்ற மாட்டாங்க. ஆப்கானிஸ்தான் தலிபான்களை பற்றி, அவர்கள் போர் முறையை பற்றி அவர்களுக்கு நல்லாவே தெரியும். கொரில்லா தாக்குதலில் மிக புகழ் பெற்றவர்கள். பாகிஸ்தான் நீண்ட நாள் தாக்கு பிடிக்க முடியாது. அதனால இது வந்து பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்து கொள்வார்கள். அதுவும் இப்போ வந்து இந்தியாவும் ஆப்கானிஸ்தானும் மிக நெருங்கி சென்று கொண்டிருக்காங்க. ஆப்கானிஸ்தானுக்கு உதவிய நாடுகளில் முதல் ஐந்து நாடுகளில் முக்கியமான நாடு இந்தியா. இதற்கு முன்னால் இந்த அரசாங்கத்துக்கு அரசாங்கம் இருந்தபோது மிகப்பெரிய உதவிகளை தொடர்ச்சியாக சொல்லி செஞ்சு கொண்டிருந்த பில்லியன் டாலர் பில்லியன் டாலர்ல உதவிகள் ஆப்கானிஸ்தானுக்கு போச்சு. அதற்கு பிறகுமே நாம் தலிபான்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக நார்தன் அலையன்ஸ் பாங்க, வடக்கு பகுதியில் இருப்பவங்களுக்கு நம்ம உதவிகள் செய்தோம். ஆனால் இப்போ நமக்கு வேறு வழி இல்லை. ஆப்கானிஸ்தானை தலிபான்கள் கைப்பற்றி விட்டார்கள், ஒரு ஸ்திரமான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி செல்வதை தவிர வேறு வழி இல்லை. ரெண்டாவது, ஆப்கானிஸ்தானை நெருங்கி செல்வதுதான் பாகிஸ்தானுக்கு வைக்கும் செக். இந்த டிடிபியை வளர்விட வளர்த்தி விடுவது, பாகிஸ்தானை இன்னும் பிரிப்பது, பலுசிஸ்தானை சுதந்திர நாடாக அறிவி அறிவிக்க வைப்பது இந்த திட்டத்தின் கீழ் அடங்கும். அப்போ நமக்கு வந்து இந்த ஆப்கானிஸ்தான் தலிபான்களோட பேச்சுவார்த்தை மூலமா முன்னேறி செல்வதுதான் நல்ல காரியமா இருக்கும். வருகின்ற காலங்களில் ஈரான் துறைமுகம் வழியாக இந்திய பொருட்கள் ஆப்கானிஸ்தான் செல்வதும் ஆப்கானிஸ்தான் பொருட்கள் இந்தியாவுக்கு வருவதுமாக இருக்கும். அதை தொடர்பாக தான் முன்னேற்றங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. நமக்கு தேவையான அநேக பொருட்கள் ஆப்கானிஸ்தான் இருக்கு. ஆப்கானிஸ்தான் தேவையான பொருட்கள் மற்றும் பண உதவிகள் நம்மகிட்ட மிக அதிகமாக இருக்கு. இப்போ ஆப்கானிஸ்தான்ல பூகம்பம் வந்த வந்தது வந்தப்ப கூட முதலில் உதவி செய்த நாடு இந்தியா. அவங்க வெளியுறவுத்துறை அமைச்சரை பதிவு பண்ணாரு. இப்போ அவர் வந்தப்போ அவருக்கு ஆம்புலன்ஸ் மற்றும் நிறைய நிதி உதவிகள் கொடுத்து அனுப்பணும்.
நிஜத்தில் வந்து ஆப்கானிஸ்தான் நமக்கு பிரச்சனை இல்லாத நாடு தான். ஒரே முறை இந்த விமான கடத்தலப்போ ஒரு சிறிய முரண்பாடு இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் ஏற்பட்டது. அதில் ஆப்கானிஸ்தான் எடுத்த முடிவு சரியான முடிவுன்னு தான் என்னால் விளக்க முடியும். அது ஒன்று தான் நமக்கு அவங்களுக்கு பிரச்சனை. மற்றபடி நமக்கும் ஆப்கானிஸ்தானுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ஆப்கானிஸ்தானுடன் ஆப்கானிஸ்தானுடன் நெருங்கி செல்வது தான் பாகிஸ்தானை வலிமை இழக்க வைக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் பாகிஸ்தானை இரண்டாக மூன்றாக பிரிக்க முடியும். அதுக்கு ஆப்கானிஸ்தானுடன் நெருங்கி செல்வது மிக முக்கியம். வருகின்ற நாட்களில் மிக அளவு மிக நல்ல முறையில் முன்னேற்றம் ஏற்பட்டால் இந்தியர்களுக்கு சுற்றுலா செல்வதற்கு மிக சரியான நாடு ஆப்கானிஸ்தான். அநேகருக்கு வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு பயம் ஏற்படும், கடத்திட்டு போயிடுவாங்க, இல்லை பிரச்சனை பண்ணிடுவாங்கன்னு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு நல்ல பாதுகாப்புள்ள நாடு ஆப்கானிஸ்தான். சுற்றி பார்ப்பதற்கு பழமை வாய்ந்த இடங்கள் ஏகப்பட்டது ஆப்கானிஸ்தான் இருக்கு. அவர்களுடைய உணவு முறை மிக ருசியான உணவு முறை, நமக்கு பிடித்தமான உணவு முறை. நல்ல முறையில் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும் நாடு ஆப்கானிஸ்தான். ஆனால் நம்ம படிக்கின்ற கருத்தெல்லாம் இதுக்கு தலை கீழே இருக்கும், நம்ம இப்போ தவற புரிஞ்சு வச்சிருப்போம். வருங்காலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டால் நிச்சயமாக அதிக செலவு இல்லாமல் நம்மால் ஆப்கானிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் சென்று வர முடியும். அதுக்கு இன்னும் நிறைய முன்னேற்றம் ஏற்படணும். விமான போக்குவரத்துகள் இன்னும் நிறைய ஏற்படணும். வருங்காலத்தில் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா இந்த இந்திய அரசுக்கு புரியும், ஆப்கானிஸ்தானுடன் நெருங்கி செல்வது தான் பாகிஸ் பாகிஸ்தானை உடைப்பதற்கான வலுவிழப்பதற்கான வழி. வருகின்ற காலங்களில் பாகிஸ்தான் பேச்சுவார்த்தை மூலமாக ஆப்கானிஸ்தான் போயிட்டா பிரச்சனை கிடையாது. பதிலுக்கு ஏதாவது தாக்குறேன்னு சொல்லி போனாங்கன்னா மிகப்பெரிய பின்னடைவை பாகிஸ்தான் சந்திக்க நேரிடும். ஏன்னா சோவியத் யூனியனுமே அமெரிக்கா கூட்டுப்படையுமே பின்வாங்க வைத்தவர்கள் இந்த தலிபான்கள். நன்றிகள்.